ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய தீமைகளின் போது அவர்களுக்கு நாம் உதவி செய்யக்கூடாது என்று அறிவுறுத்தக்கூடிய ஒரு நபிமொழி முஸ்னத் அஹமதுல பதிவாகி இருக்கு. அதனுடைய மொழிபெயர்ப்பை இங்க பதிவு செய்து இது சஹீஹான ஹதீஸான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் 2430. நீங்க குறிப்பிடக்கூடிய இந்த ஹதீஸ் வந்துட்டு ஏராளமான ஹதீஸ் நூற்கள்ல நம்மால் காண முடியும், ஒரு சில வாசக மாறுதலுடன். இது முஸ்னத் அகமதுல மட்டுமே ஒரு 6-7 இடங்கள்ல உண்டு சிறு வாசக மாறுதலுடன். அதே போல இமாம் நசை அவர்கள் சுகரால பதிவு செஞ்சிருக்கிறாங்க, இப்னு ஹிப்பான்ல இருக்கு, இமாம் ஹாக்கிம் அவர்கள் முஸ்தத்ரக் அல சஹீஹைன் அவருடைய நூலில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதே போல அபு யாலால இருக்கு, இன்னும் நிறைய நூற்கள்ல இடம்பெற்றிருக்கு. அப்போ இந்த கருத்துல வரக்கூடிய நபிமொழிகள்ல பலகீனமான நபிமொழிகள் இருக்கின்றன. ஆனா அதே சமயம் சஹீஹான நபிமொழியும் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு நபிமொழியை நம்ம சொல்றோம், ஏன்னா இதுல இந்த கருத்துல நிறைய நபிமொழிகள் இருக்குங்கிறனால ஒரு உதாரணத்துக்கு ஒரு சஹீஹான ஹதீஸ் நம்ம குறிப்பிடுறோம். நீங்க குறிப்பிடக்கூடிய முஸ்னத் அகமதுலேயே இது வந்து கஅப் இப்னு உஜ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். இது சரியான ஒரு ஹதீஸா இருக்கு. என்ன இடம் பெற்றிருக்கு அப்படின்னாக்கா, இன்னஹா சதகூனு பஅதி உமராஉ யக்ஸிபூன வயத்லிமூன், எனக்கு பிறகு சில அரசர்கள் தோன்றுவார்கள், ஆட்சியாளர்கள் தோன்றுவார்கள். எப்படி இருப்பாங்கனாக்கா அவங்க வந்து பொய் சொல்லக்கூடியவர்களாகவும் அநியாயம் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. ஃபமன் தஹல அலைஹிம் ஃபசத்தகஹும் பிகிஸ்பிஹிம், யார் அவர்கள் அடைகிறார்களோ அந்த நேரத்தை வாழ்றாங்களோ அந்த மக்கள்ல வந்துட்டு சத்தகஹும் பிகிஸ்பிஹிம், அவர்கள் பேசக்கூடிய பொய்களை உண்மைப்படுத்தி, வானஹும் அலா துல்மிஹிம், அவர்கள் செய்யக்கூடிய அநியாயத்திற்கு துணை புரிகிறாரோ, யார் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்களோ அவங்க சொல்லக்கூடிய பொய்யை உண்மைப்படுத்த வேண்டியது, அவங்க செய்யக்கூடிய அநியாயத்தில் அவர்களுக்கு துணை புரிய வேண்டியது. இந்த மாதிரி இருந்தாங்கனாக்கா வலைச மின்னி, அவங்க என்னை சார்ந்தவர்கள் கிடையாது, வலஸ்த மின்ஹும், நானும் அவர்களை சார்ந்தவன் கிடையாது என்று சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வலைச பி வாரிதின் அலையல் ஹவுத், மறுமை நாளில் இருக்கக்கூடிய அந்த ஹவுதுல் கௌசர் தடாகத்திற்கு என்னிடம் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, வர மாட்டாங்க. வமன்லம் யுசத்திகுஹும் பி கதிபிஹிம் வ யுஇன்ஹும் அலா துல்மிஹிம், அதே போல அவர்கள் வந்துட்டு பேசக்கூடிய பொய்யை வந்துட்டு உண்மைப்படுத்தாம, அதே போல அவர்கள் செய்யக்கூடிய அநியாயத்தில் அவர்களுக்கு உதவி புரியாம யார் இருக்கிறாங்களோ ஃபஹுவ மின்னி, அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், வ அன மின்ஹு, நான் அவர்களை சார்ந்தவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்றாங்க. வஹுவ வாரிதுன் அலையல் ஹவுத், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கனாக்கா அவர்கள் வந்துட்டு ஹவுதுல் கௌசர் தடாகத்திற்கு என்னிடம் அப்போ அவங்க வருவாங்க, இப்படிப்பட்டவங்க என்னிடத்துல வருவாங்க மறுமையில என்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இடம் பெற்றிருக்கு. இது முஸ்னத் அகமதுல 18126 இலக்கத்தில் இருக்கு. இது வந்துட்டு ஒரு சரியான ஒரு செய்தியா இருக்கு. ஏன்னா இது நிறைய நபிமொழிகள் இருக்கு, எல்லாத்தையும் மனால் சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு அவ்வளவு நபிமொழி இருக்கு. இது உதாரணத்துக்கு ஒரு நபிமொழி, இது ஒரு சரியான ஒரு நபி மொழியாக தான் உள்ளது.